Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் sugar patients, அதாவது சர்க்கரை நோய் இருக்கவங்களுக்கு பற்றின ஒரு மருந்து வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். சர்க்கரை நோய் எப்பயுமே வந்துட்டு டைப் ஒன் டைப் டூன்னு ரெண்டாக வந்து இருக்குது. அதில் டைப் டூவை வந்துட்டு நம்ம ஈஸியாகவே நம்ம வந்து க்யூர் பண்ணிடலாம். அதுக்கான மருந்து தான் நான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். டைப் ஒன் வந்துட்டு குணப்படுத்தவே முடியாது. ஸோ அதை வந்து நம்ம கட்டுப்படுத்த வேணால் பண்ணலாம். இந்த கிளிப் வீடியோ வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னோடய பழைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது ஆல்ரெடி. வெந்தயத்தை வந்து ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வந்து சோக் பண்ணிவிட்டு மறுநாள் வந்துட்டு மூடி வச்சு அடுத்த நாள் நம்ம வந்து முளைக்க வச்சுட்டு தேங்காய் துருவல் அதில் வந்து சமமாக போட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வரும்போது இன்சுலினை வந்துட்டு வந் நல்லாவே வந்து சுரக்க வைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க ரெமெடிக்கும் வந்துட்டு நான் வெந்தயமும் அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி விதை, வரமல்லி, கொத்தமல்லி, காஞ்ச மல்லி இப்படியெல்லாம் நம்ம வந்து சொல்லுவோம். குழம்பு மிளகாய் தூளுக்கெலாம் வந்து இது வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த கொத்தமல்லி விதையும் அதுக்கப்புறமா வந்துட்டு வெந்தயமும் எடுத்திருக்கேன். ஒரு கடாயை வந்துட்டு சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கலாம் நம்ம வந்து ஸ்டவ்வை. மல்லி விதை, கொத்தமல்லி விதை வந்துட்டு நான் வந்துட்டு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். எவ்வளோ வந்து கொத்தமல்லி விதை எடுக்கிறோமோ அதில் பாதி வந்துட்டு நம்ம வந்து வெந்தயம் எடுத்துக்கிறணும். இதை வந்து நம்ம தனித்தனியாக பொன்னிறமாக வெறும் கடாயில் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிறணும். ஃபஸ்ட்டு இந்த டைப் டூ சுகர் இருக்கவங்க வந்து எதனால் வருது அப்படின்னா, ஒரு யங் ஏஜ்லேருந்து ஒரு ஃபார்ட்டி யங் ஏஜ்லேருந்தே இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஃபார்ட்டி ஏஜுக்கு மேலே அந்த மாதிரி. ஒன்று வந்துட்டு நம்ம சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கம், இப்போ இருக்க காலநிலை மாற்றம், வாழ்க்கை முறை, அதுக்கப்புறமா இன்னொன்று வந்துட்டு உடல் எடை வந்து ரொம்ப தான் வந்து அதிகமாகிறது. நிறைய நம்ம வெயிட்டாக இருந்தோம், ரொம்ப குண்டாக இருக்கோம் அப்படின்ற காரணத்தினால வருது. இந்த டைப் டூ சுகரை வந்துட்டு நம்ம ஆரம்பத்துலேயே வந்துட்டு சீக்கிரமாக சரி பண்ணிடலாம். இந்த ரெமெடியை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக டெய்லி செஞ்சுட்டு வரும்போது ஒரே மாதத்துல உங்களோட சுகர் வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஆல்ரெடி இருக்க சுகரை விட குறைஞ்சிருக்கும். நீங்கள் ஒன் வீக் கேப்பில் வந்துட்டு இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுத்து வச்சுட்டு சேம் டைம் அந்த ஒன் வீக் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா இருக்கிறதையும் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ வெந்தயம் வந்துட்டு கொத்தமல்லி விதையில் பாதி, அதாவது கொத்தமல்லி விதை வந்து நாலு ஸ்பூன் எடுத்திருந்தேன். வெந்தயம் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் பாதியாக எடுத்து ரெண்டையுமே வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்தாச்சு. இதை வறுக்கும் போதே நல்ல ஸ்மெல் வரும் உங்களுக்கு. ரெண்டையுமே தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக வந்து நம்ம பொடி செஞ்சு வச்சுக்கிறணும். ரொம்ப நைஸாக செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இதை அப்படியே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. கொஞ்சம் கொர கொரன்னு அரைப்பட்டாலே போதும். நான் வந்து இந்த பேட்ச் வந்துட்டு ஒரு ஒன் வீக்குக்கு வரும். நீங்கள் அந்தளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாவே போதும். ஒன் வீக் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம் புது பேட்ச்சு. இதை வந்து இப்போ நம்ம பொடியாக அரைச்சதுக்கப்புறமா வெந்தய பொடியையும் வரமல்லி பொடியையும் நம்ம வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம இதை வந்து ஒரு டீ மாதிரி செஞ்சு தான் நம்ம வந்து குடிக்க போகிறோம்.
அடுத்து அதே கடாய் தான் நான் வச்சுருக்கேன். அதே கடாயில் வந்துட்டு ஒரு டம்ளர் வந்துட்டு நான் தண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து பெரிய சைஸ் டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு சின்ன சைஸ் டம்ளர்னால் ரெண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஸோ இது பெரிய சைஸ்னால ஒரு சைஸ் ஒரு டம்ளர் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக தண்ணி எடுத்திருக்கேன். கடாய் வந்து சூடானதுக்கப்புறமா சின்ன பாத்திரத்தில் வைக்கும்போது வந்துட்டு வெந்து வர்றதுக்கு தண்ணி வற்றுறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி அகலமான கடாய் இல்லைன்னா பாத்திரமாக நீங்கள் எடுத்துக்கும் போது சீக்கிரமாகவே நமக்கு வந்து இந்த ரெமெடி வந்து ரெடி ஆயிரும். ஸோ இப்போ தண்ணி கொஞ்சம் நல்லாவே வந்து சூடாக ஆரம்பிச்சிருச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் எடுக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி. இதை நீங்கள் ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். Ten days once, one week once அந்த மாதிரி நீங்கள் வந்து புது பேட்ச் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லாவே இது கொதிக்கட்டும். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கோம். இது வந்து நல்லா கொதிச்சு கால் பங்காக நமக்கு வந்து வரணும். பாதியும் இல்லாமல் அதுக்கும் கீழே கால் பங்காக வர்ற அளவுக்கு நல்லா இது கொதிக்கட்டும். ஒரு டென் மினிட்ஸ் எடுக்கும் இதுக்கு டைமு. டென் மினிட்ஸில் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். நீங்கள் இந்த தண்ணியை வந்துட்டு மார்னிங், மதியம், நைட்டு மூணு நேரமுமே நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, இப்போ நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு சாப்பிட்றீங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக்குக்கெலாம் ஒரு முக்கால் மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து குடிச்சிடணும். இப்போ டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா நல்லா பொங்கி எல்லாம் நல்லாமே நல்லா வத்திருச்சு. நம்ம அந்த பொடியோட சாறு எல்லாமே நல்லாவே தண்ணியில் இறங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிதமான சூட்லேயே வந்துட்டு நீங்கள் குடிச்சிக்கிறது நல்லது. வெந்தயம் வந்துட்டு நம்ம வறுத்துருக்கனால வந்துட்டு அதோட கசப்பு வந்து அவ்வளோவா தெரியாது. இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் சூடாக குடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் குடிக்கிறதுக்கு வந்து சிரமம் இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்துட்டு காலையில், மதியம், நைட்டு மூணு நேரமும் சாப்பிட்றதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணியை தவிர்த்து வேறு எதுவுமே நம்ம இன்டேக்கை எடுத்துக்கிறாம இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரே வாரத்தில் உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் முன்னாடி ஒன் வீக் முன்னாடி ஒன் வீக் பின்னாடி நீங்கள் வந்து சுகர் டெஸ்ட் வந்து நீங்கள் வீட்டிலையே பார்க்குறீங்கன்னாலும் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதுனால டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். ஏன்னா இப்போ இருக்க காலத்தில் சீக்கிரமாக ஒரு ஃபார்ட்டி ஏஜ்லேயே வந்துட்டு நிறைய டேப்லெட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த டைப் டூ சுகரை வந்துட்டு நம்ம வந்து ஈஸியாக வந்து இந்த மாதிரியான நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் மூலமாகவே நம்ம வந்து குறைச்சிடலாம். ஸோ நீங்கள் அந்த மாத்திரை இன்சுலின் இன்ஜெக்ஷன் எடுக்காத அளவுக்கான அதனால் வர்ற எஃபெக்டெல்லாம் வந்து குறைச்சிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹோம் ரெமெடி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.